மனசுல எதை நினைக்கிறோமோ அதுவாகவே நம்ம மாறி போவோம். பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட கஞ்சி வாங்கி குடிச்சுக்கிட்டு இருந்தான். கையில் அப்படி வாங்கி குடிக்கும்போது மேலேருந்து ஒரு ஓணான் வந்து விழுந்துருச்சு. ஐயோ ஓணான்னு சொல்லும்போது திடீர்னு அது காணாமல் போச்சு. அவன் நினச்சான் வயிற்றுக்குள்ளேயே போயிடுச்சுன்னு நினச்சான். வீட்டில் போய் படுத்த வந்தான், வாந்தி எடுத்து பார்த்தான், டாக்டரை போய் பார்த்தான், கடைசி நோயாளியாகவே படுத்துட்டான். அப்போ வீட்டுக்கு வந்து இவனை பார்க்க வந்தவங்க சொன்னாங்க, பக்கத்து ஊருக்காரங்க நல்லா வைத்தியம் பண்ணுவாங்க வான்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. அந்த வைத்தியர் இவனை தொட்டு பார்த்துட்டு, ஆமாம் உன் வயிற்றுக்குள்ளே ஓணான் கிடக்குது, நாளைக்கு வா அந்த ஓணானை வெளியே எடுத்துருவோன்னாங்க. அந்த வைத்தியர் என்ன செஞ்சார், ராத்திரியே ஒரு வெந்நீரில் ஓணானை பிடிச்சி அவிய போட்டு அந்த பானைக்குள்ளே வச்சு கொல்லைப்புறத்தில் தோட்டத்து பக்கம் வச்சுட்டார். அந்த நோயாளியும் வந்தான். அவனுக்கு ஒரு மருந்து கொடுத்துட்டு போய் தோட்டத்தில் ஒரு பானை வச்சுருக்கேன், அதில் வாந்தி எடுன்னான். வாந்தி எடுத்துட்டு அந்த பானையை கவுத்தி பாருன்னா ஓணா வந்துச்சு. ஐயா வைத்தியரே ஓணா வெளியில் வந்துருச்சு ஐயா, நீங்கள் நல்ல வைத்தியருன்னு சொல்லி கும்பிட்டான். மனசில் நம்ம எதை நினைக்கிறோமோ அதுவாகவே நம்ம நினச்சிக்கிட்டு நம்மளையே மாற்றிக்கிறோம். நல்ல.